நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் புல்லாவளி தான் வந்திருக்கோம். சாரி, புன்னக்காயில் வந்திருக்கோம். புல்லாவளின்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, புன்னக்காயில். என்னடா புன்னக்காயில் புன்னக்காயில்னு சொல்லிட்டு இருக்கு, அங்கே தான் மீன் அடிக்க வேற எங்கேயுமே அடிக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஓரளவுக்கு சுண்டு பிடிக்காங்க. நம்ம சதாம் ப்ரோட்ட சொன்னேன், சுண்டு வந்து பாட்டில் பிடிக்காங்க ப்ரோ அப்படின்னு சொன்னதுக்கு அது எப்படி தீமிங்களோ அப்படின்ட்டாரு. அதனால தான் சதாம் ப்ரோவை பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன நடக்கு அப்படிங்கிற போய் பார்த்துருவோம், சரிங்களா? சதாம் ப்ரோ பாட்டில் மீன் பிடிக்காரா இல்லை நமக்கு எதாவது மாட்டுதா? அன்னைக்கு நம்ம பிடிச்சிட்டோம், சாம்பிள் பார்த்தோம். இன்றைக்கும் போய் ட்ரை பண்ணி பார்த்துருவோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதாம் ப்ரோ பிடித்து விட்டார். பாட்டலில் இல்லை நண்பா, பாட்டலில் நாங்கள் போட வந்த இடத்துல வீச்சோல போட்டு சரியாக பிடிச்சிருக்காரு பாருங்க. இது எப்படிடா மாட்டுச்சு அப்படிம்பீங்க. வாழை கட் பண்ணியிருக்கான் அவனும், இப்போ தான் கட் ஆகிருக்கு கருக்கு அப்படின்ட்டு. வேதனையில் ஒரு ஓரமாக வரும்போது நாங்கள் வீச்சலை போட்டு தூக்கிட்டோம். ஆமாம், அப்படியே கரையேற்றியாச்சு. உயிரோடு தான் இருக்கு அந்த பாருங்க. சரிங்களா? இதை அப்படியே கச்சாத்தில் போட்டு நம்ம டப்பா அந்த பக்கம் போட்டு பார்ப்போம், டப்பாவுக்கு என்ன தான் நடக்குன்ட்டு, சரிங்களா? டப்பா அந்த பக்கம் போட்டுட்ருக்காங்க. டப்பாவில் ஒன்றும் பெரிய அளவில் மீன் வரல. மண்டை சரியான மண்டை என்ன ப்ரோ?
இல்லை, விளாங்கண்ணி வந்து.
முரட்டு மண்டையாக இருக்கே.
உமரது இதில் போடுவாருங்க போல.
பாருங்க.
நீமே தெரியாது.
சரி, இந்த பக்கம் டீம் ஜே ஜேன்னு இருக்கு பாருங்க. பாருங்க, அவ்வளோ பாட்டில் அடி தான், பாட்டில் அடி ஓடிட்டு இருக்கு இந்த பக்கம்.
போடுங்க போடுங்க, கடிக்கிறேன், அவங்க வந்து இறங்கிக்கிறோம்.
கடி கம்மியாயிட்டு அதனால எல்லாரும் ரெஸ்ட் எடுக்க வந்துட்டாங்க. பாட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சதாம் ப்ரோ வந்து தனியாக ஒரு இடத்துல போட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் அந்த பக்கம் மணல் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தண்ணி ஏறுதுல, இந்த பக்கமும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே பாஸ் ஆகிட்டுனா நம்ம அங்கே நான் தூத்துக்குடியும் ட்ரை பண்ணிடலாம்ல அப்படின்ட்டு இதில் போட்டிருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரி, எடுத்து பார்ப்போம். சதாம் ப்ரோ வந்து ஆட்டையில் பங்கு பெறுறாரு, உள்ளே போட்டிருக்காரு. என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முந்தின ரவுண்டு பாக்கியராஜ் மீன் பிடிச்சாரு, நான் மீன் பிடிச்சேன். அப்புறம் இதில் உள்ள நண்பர்கள் நிறைய பேர் பிடிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரில, பெரிய அளவில் விசேஷமாக வரல. அதான் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது. நம்ம எதிர்பார்த்து வரும்போது மீனே கிடைக்காது. அதில் அண்ணன் வாங்குறாங்க, வருதான்னு தெரில, வரல. இப்போதான் தம்பி பிடிச்சிருக்காரு.
இதில் அந்த அண்ணனுக்கு வந்திருக்கு பாருங்க. தம்பி கையில் ஒரு மீன் வந்திருக்கு. அவன் அந்த சைடில் இருக்கான், அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப இருட்டாக தெரியும். இந்த சைடில் இருந்திருந்தான்னா பளியர்னு தெரியும். அவனுக்கு அடி ஏழுங்க, அவனுக்கு தான் ஏறிட்டு இருக்கு ப்ரோ. அவன் 3 4 மீன் பிடிச்சிட்டான். அடுத்து எரிய கேளுங்க. போத்துன்னு எந்த பாட்டிலும் பெரிய அளவில் மீன் வரல, எல்லாம் எம்டி பாட்டிலாக தான் வருது. தம்பி மட்டும் தான் என்ன இப்போதைக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நம்ம முந்தைய பதிவு ஒன்று போட்டிருப்போம். அன்னைக்கு சரியான மீன் நல்லா பிடிச்சாங்க. அது சொன்னோன்னே தான் சதாம் ப்ரோ நம்ப மாட்டேன்னாரு, அது எப்படியா பாட்டிலுக்குள்ளே மீன் ஏறும் அப்படின்னு. இன்னைக்கு கூப்பிட்டு வந்து உண்மையிலே நம்பாத மாதிரியே ஆயிடுச்சு. என்ன என் பாட்டிலுக்குள்ளே மீன் வரலையே அப்படின்னு. ஏ அப்பா, அன்னைக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு மீன் வந்திருக்கப்பா. என்ன போயிட்டா? சின்ன சைஸ் தான், பாட்டிலேருந்து வெளியே போயிடுச்சு. ஏ சதம்பரம் மீன் பிடிச்சிட்டாரப்பா. இவ்வளோ நேரம் உட்காந்து இருந்தாரு.
அதான் ஏதோ சட சடன்னு.
நம்ம குதிச்சு கிச்சி போயிடாம கச்சத்தில் தட்டிருங்க ப்ரோ. அப்படியாது மீனை காட்டுங்க. பாருங்க, உண்மையிலே மீன் பிடிச்சிட்டாரு. நம்புங்க நம்புங்க நம்புங்க. இவ்வளோ நேரம் குத்தச்சு உட்காந்துட்டே இருந்தார். ஒரு வழியாக கரை சேர்த்துட்டேன்டா கைப்புள்ள. அது எப்படி திமிங்கலாம் அப்படின்னு கேட்டார். அவரே பிடிச்சிவிட்டாரு பாருங்களேன். தண்ணி மாறுது, மாறின உடனே தான் பிடிக்குன்னு நினைக்கிறேன். என்ன ப்ரோ?
என்ன வைப்ரேஷனு?
சரி கேளுங்க. என்ன மிதந்துட்டு? ஆ சரி, மீன் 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 அப்படியே விட்டுருங்க. மீன் வருது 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 வருது. அட்டி கேளுங்க. சதாம் ப்ரோ பிடிச்ச மீனை மேய விட்டுருக்காரு பாருங்க. அவ்வளோ அழகாக கச்சத்தை கிடந்து நீஞ்சிட்டு கிடக்கு. அன்னைக்கு மீன் வந்திருக்கு. சல்லுன்னு இழுக்கும்போதே நினச்சேன்.
சரிப்பா சரு தீட்டாம அடுத்து
இந்த சைடு இருந்து போலீஸ் பிடிச்சி
அடுத்து ஒன்று. ரொம்ப கழிச்சு இப்போ தான் மீன் வருது. சதம்பரம் இன்னும் பிடிக்க மாட்டார், ஏன்னா பிஸி ஆகிட்டார். போன காதில் வச்சிட்டாரு அப்படின்னா அவர் அவ்வளோதான், முடிச்சார். எனக்கு மீன் வருதுன்னு நினைக்கிறேன். பாவம் வரல. இப்படி நிறைய தடவை வராது. சதாம் ப்ரோ ஒரு மீன் பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு, என்னன்னு தெரியல. வர வர சொல்லுங்க, நானும் பிடிக்க. நானும் திசை மாத்திலாம் டப்பா போட்டு பார்த்தேன், ஒரு மீன் கூட வர மாட்டேங்கி. வந்துருச்சு வந்துருச்சு. எத்தனை மீன்? ரெண்டா ஒன்றா? ஒன்று தானா? சதம் ப்ரோ வாங்க வாங்குறாரு. டப்பால மீன் கிடக்குன்னு நினைக்கிறேன். ஐயா, அப்போ இவ்வளோ நேரம் வரைக்கும் போட்டு வச்சிருக்காரு பாருங்க, எப்படி வருது பாருங்க. அண்ணனுக்கு இப்பதான் மீன் வந்திருக்கு. ஏ, மீனை பிடிச்சாரி. ஏ மீன் பிடிச்சாரு, மீன் பிடிச்சாரி. அட்டியை கேளுங்க, அந்த நரம்புல சிக்கிட்டி. ஏ ரெண்டு, ஏ டபுள் ஷர்ட்டு. அதான் மீனே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. செல்லையும் ஒரு பக்கம் கையில வச்சுக்கிட்டு. ஆய் ஆய் அப்புறம் ரெண்டு கிடக்கு பாருங்க. ஆ தெரியுது ப்ரோ. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தீங்களே ப்ரோ, அதனால அதை ரெண்டு முடியுது. அது மூஞ்சே கழுவி விட்டுட்டு. சரி ரைட் ஓகே. மூணு மீன் பிடிச்சிட்டாரு, மூணு மீன் பிடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு 3-4 மீன் பிடிச்சாருன்னா கறிக்கு தேடிடும். பாருங்க, கச்சாத்தை ஒரு சொட்டை போட்டு வர வச்சிருக்காரு. கல்லதிக்கு வச்ச பதாதுன்ட்டு. நமக்கு என்ன மீனாக மாட்ட போகுது அப்படின்ட்டு வச்சிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. அதான் ப்ரோ, டப்பால ரெண்டு மீன் ஏறிட்டே ப்ரோ.
அடுத்து கல்ல வைங்க ப்ரோ மேலே. பாத்தி நல்ல வேலைக்கு தண்ணி தலையில கொட்டாம போனீங்க. மீன் வந்திருக்கு, மீன் இல்லைன்ட்டாரு. ஆனால் சின்ன சைஸு ஏதோ தட்டி சின்ன, அது சின்ன சைஸா. அந்த போட்டு பாட்டு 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 பாட்டு. ஏ எப்படி தலை தெரிஞ்சு நண்பா விட்டுட்டாரு. இது தலையிலே தட்டிடலாம்ல. எனக்கு அதில் ஒன்று வந்துருக்கு பாருங்க. சதம்பரம் பொடிச்சு உள்ளெல்லாம் விட்டுட்டாரு. மீன் இல்லைன்னு சொன்னாரு, திருப்பி மீன் எடுத்தாரு. நல்லா பொழுது இருட்டிட்டு இருந்தாலும் ஒன்று ரெண்டு மீன் வந்துட்டு தான் இருக்கு. இனிமேல் வீடியோ அதிகமாக தெரியாது நண்பா. சதாம் ப்ரோ இன்னைக்கு நாங்கள் வந்ததே ரொம்ப லேட்டு சொல்லப்போனால். தம்பி வாங்குற சாட்டை பார்த்தா மீன் வந்துட்டா என்னமோ தெரியலையே. இல்லை வரல. தண்ணனுக்கு வந்துட்டு சரிங்களா. பொழுது இருட்டின பிறகும் மீன் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்று ரெண்டாக தான் வருது, பெரிய அளவில் வரல இன்னைக்கு. சதாம் ப்ரோ வந்ததுக்கு மீன் பிடித்து விட்டார். எத்தனை 4 மீனா ப்ரோ?
இங்கே கடு, இங்கே மேலடி
5 மீன் பிடிச்சா ஒன்று உள்ள விட்டாங்களா?
5 மீன் பிடிச்சிருக்காரு. 5 மீனில் ஒரு மீனை ரிலீஸ் பண்ணிட்டாரு.
மேலடி இங்க சுத்து, எங்க சுத்து அப்படிதான் சுத்து.
சொல்ல போனால் ரிலீஸ் பண்ணல, அதுவா போயிட்டு.
இங்க
தண்ணனுக்கு ஒன்று வந்துருக்கு. நைட்டு நேரம் உங்களுக்கு கிளியராக தெரியாது, இருட்டிடுச்சு. வீச்சோலை போட்டு பார்க்குறோம், அதில் ஏதாவது மீன் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு காட்டுறோம். வீச்சோலை போடுறத காட்ட முடியாது, வீச்சோலை வர்ற மீனை காட்டுறேன். வீச்சோலைக்கு ரெடி ஆகிட்டாரு. ஒரு வீச்சு வீச்சு பார்த்துருவோம். வீசுறதை காட்ட முடியாது நண்பா, வீசின உடனே உங்களுக்கு மீனை காட்டுறேன் சரிங்களா. என்ன இதுலேயும் கெளுரா?
ஆமா கெளுரு. அட நாரப்பையா
ஒரே ஒரு கெளுரு தான் வந்துருக்கு. சரி
கிளம்பிடுமா?
கிளம்புவோம். கெளுத்தி
மேலே பக்கம்
அடிச்சு பாருங்க எப்படி இருக்குங்க.
சரி உள்ள விட்டுருவோம்.
இது என்ன ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறானே.
அது எதுக்கு இங்கிட்ட ஒரு வீச்சு வீசினார் வந்து நான் கடைசி ஒரு அட்டம் பண்ணிட்டு தான் போவேன்ட்டு முரல் பிடிச்சிருக்காரு. இந்தா பாருங்க. ஏ போடு ஏத்து ஏ கொடுவா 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 ஏ கொடுவா கொடுவா. அப்புறம் வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே கொண்டு போயிருங்க.
இவன் தான் மேல இருந்தா.
இந்தா பாருங்க கொடுவா அடிச்சிருக்கு பாருங்க. வெற்றிகரமாக கொடுவா பிடித்து விட்டார். முரல் நல்லா சைஸா இருக்கே,
அம்மா அங்க பாருங்க, சைலண்டா நட்டுருக்காங்க.
எவ்வளவு சைஸா இருக்கு பாருங்க.
ஆள் இருக்கு.
சரி வெளியே போய் எடுத்துருவோம் ப்ரோ. இல்லை இல்லைன்னு தட்டுறீங்களா?
ஏழும் தட்டி கச்சாத்தம் மட்டும்.
அதெல்லாம் தட்டுங்க தட்டுங்க. பாருங்க நல்ல சைஸ் தான். தட்டி உள்ளே போயிடாம ப்ரோ, கவனம்.
ம்
என்ன
வீச்சு வலையில கொடுவா பிடிச்சாச்சு.
பிளேடு மாதிரில இருக்கான்.
ஆ ஆமாம், அவன் கண்ணை பாருங்க என்ன கலரில் இருக்கான்ட்டி.
பிளேடு அதான் பிளேடு.
என்ன இதை கையில் பிடிச்சி போட்டோ எடுக்கு.
கொடுவா பாரு அப்படின்னு சொல்லி சும்மா கொடுவா அமுஞ்சே கொடுவா பாரு.
என்ன என்ன கீழே என்னால் பிடிச்சிக்க.
முரலுமே கொஞ்சம் நல்ல சைஸான முரல் தான். பாருங்க.
ஆ போடுறேன். எங்க கடிச்சிட்டு வருமானம் கண்டோம்.
பாய் சம்பளம்
இல்லை போ,
இது என்ன மீன் பேரு?
கற்கா.
கற்கா.
ஆ
அது கருத்தருன்னு சாப்பிடலாம் போலண்ணா.
ஆமாம், இது கற்காவான்.
பொடிச்சி
கற்காளின்னு சொன்னான். கற்காளி தானே?
ஆமாம், கற்கள்.
ஆ கற்காளி. இங்கே வந்து கற்காளின்னு பேர் வச்சுருக்காங்க.
நீங்க என்னன்னு சொன்னீங்க அதை?
நம்ம ஏரியாவில் அங்கே அரிப்புன்பாங்க. இது எந்த இறைய போட்டாலும் தின்றும்.
ம்
முத முதன்னு இதான் வந்து இந்த மணலை பிடிக்கும்போது.
இது விரல விட்டுறாங்க.
ப்ரோ ஒரு முரல் நல்லா காட்டுங்க. உள்ள போட்டியில் எல்லாத்தையும்
ஆ
இன்னும் ரெண்டு கிடக்கு.
ஒன்று ரெண்டு கிடக்கும்.
அதான்.
இந்த மேல கிடக்கு. முனியில
எவ்வளோ சைஸில் இருக்குது அப்படிங்கிறத காட்டுங்க. வீடியோவில் தெரியாதுல்ல. இதை பாருங்க, நல்ல சைஸு.
போராடி
ஆ வாயை பொழக்காங்க கப்பு கப்புன்ட்டு.
சரி பிடிப்பா. இந்த கற்கா பிடிக்க.
ரைட்டு. இன்னும் ரெண்டு முரல் கிடக்கு மேட்டாக்கில்.
ம்
அதுதான்
அது வேண்டாண்ணே, அது நாங்கள் வச்ச பேர் பேய். இதுக்கு பேய் வாழை தலையை பேய் விரிக்கும்ல, அது மாதிரி இது முள்ளை விரிச்சிக்கிறோம் கப்புன்ட்டு.
வெய்யா. ம்
வலையிலேருந்து வந்து தொலையாது.
பிடிங்க.
இன்னொரு அட்டம் பண்ணலாமா ப்ரோ?
ஆமாம்.
இந்தா பாருங்க, நல்லா சைஸு.
நல்லா இருக்கு
ம்
கையை உள்ள விரலுக்கெல்லாம் விட்டுறாங்க.
சார் கூப்பிடாரு. ஏய் பாண்டி, வண்டி ஏத்துறா, வண்டி ஏத்துறா, வண்டி வருவாங்க, ஏத்துறா ஏத்துறா.
பல்ல ரைட்டு.
என்ன?
ஏய் கிளம்புவோம்.
ஓரமா ஓரமா விடு, ஓரமா விடு.
ஒரு இந்த இன்னொரு வலை வீசுறாரு பாப்போம். நீ சாப்பிட்டு தூங்க போறோம்.
வீச போறீங்களாண்ணே? வீசிங்களா?
அடுத்த ரவுண்டு ஒரு அட்டம் போட்டிருக்காரு. ஒரு முரல் வந்துருக்கு. நல்லா சைஸாக தான் வருது. பாருங்க,
நைட் டைத்தில் வந்தோம்னா வெளுத்துடலாம் போல.
ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. ஆ நைட்டு வந்தால் நல்லாயிருக்கும் ப்ரோ.
ம் இது என்ன தோட்டாவா? தோட்டா.
ஆமாம், தோட்டா தோட்டா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
ம்
கோலா கோலா சொல்லுவாங்களே அதை. ஒரு எல்லாம் கோலா சொல்லுவாங்க, தோட்டா சொல்லுவாங்க.
அதெல்லாம் தூக்கி போட்டுருவீங்களாண்ணே?
ஆமாம் போட்டுருவோம். இந்த மீன் முள் அதிகமாக இருக்கும்.
ம்
இந்த வாழை மீன் சொல்லுவாங்கள்ல, வாழை மீன் முள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதுவும் முள் அதிகமாக இருக்கும்.
பார்த்தா அப்புறம் வாய்
அதை காட்டுறா, அப்படி காட்டு காட்டு. பாருங்க சைஸ். செல்லு எங்கே அடிச்சேன்னா எப்படி தெரியும்? நல்ல சைஸ் தான்.
இதில் முள்ள அவ்வளோ இருக்குமா?
அதில் முள் இருக்காது, சென்ட்ரு முள் மட்டும்தான்.
தூரிச்சு அடிச்சுன்னா தரமா இருக்கும்.
தரமாக இருக்கும். இந்த மீன் நமக்கு வேண்டாம், உள்ளே விட்டுருவோம். போயிட்டு வா. இதை பாருங்க, சதாம் ப்ரோ பிடிச்ச மொத்த மீன். சைஸ் சைஸாக பிடிச்சிருக்காருப்பா.
ரெண்டு பேரும் தான் ஹைலைட்டு.
ஆமாம், கொடுவாவும் சிறையான தான் ஹைலைட்டு. எல்லாம் பீச் உள்ள தான் மாஸ்க் காட்டியிருக்கோம் இன்னைக்கு. ஆனால் முரலுமே சின்ன சின்ன சைஸு கிடையாது நண்பா, நல்ல சைஸு. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, நல்ல சைஸு.
பிளாக் போடுறாங்க.
எல்லாமே உயிரோடு தான் இருக்கான். வெறும் பாட்டிலில் பிடிச்சாரு பாருங்க, பாட்டிலில் பிடிச்சது எல்லாம். எல்லாம் பொடுசுலாம் கிடையாது, கொஞ்சம் சைஸ் மீன் தான்.
வாழைக்கான்.
சரிங்களா? சரி, இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
போடுறாங்க பாருங்க.
பாய்.
எடுத்துடலாமா?
ஏங்க எந்த ஒரு மீனவன் நீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி தூண்டில் மீனவன்.
இல்ல அண்ணா, அது நீங்க தானா?
தூண்டில் மீனவன் பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணல.
6 முறை 5 முறை நல்ல சைஸ்னா.
தரமான மீன் தான் ப்ரோ. இன்னைக்கு நம்ம சதாம் ப்ரோ வந்து எடுத்து போடுற கட்சியை தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். மொத்தமாக எத்தனை கிலோ மீன் இருக்கும் ப்ரோ? ஒரு 4 கிலோ மீன் இருக்குமா?
ஆ இருக்கும்.
கன்ஃபார்மாக ஒரு 4 கிலோ மீன் பிடிச்சிருக்கோம் இன்றைக்கி வந்ததுக்கு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் சதாம் ப்ரோவை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்ததுக்கு மீன் பிடிச்சிட்டோம். பாய்.